Audio Jungle. Audio Jungle.
இன்றைக்கு துணை முதலமைச்சராக தமிழகத்தில் பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதித்தமிழர் கட்சியுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துணை முதலமைச்சர் என்கிற இந்த பொறுப்பு என்பது பதவி அல்ல, அது மக்கள் பணி செய்வதற்கான ஒரு பொறுப்பு என்று தன்னடக்கத்தோடு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே சமீபத்திய அவருடைய பேச்சுக்கள், சமீபத்திய அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே கொள்கை ரீதியாக திராவிட இயக்க கொள்கையை தூக்கி பிடிக்கின்ற ஒரு முக்கிய தூணாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். சனாதனத்தை எதிர்க்கின்ற அவருடைய அந்த உறுதியில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த உறுதியிலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. ஆகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கொள்கைவாதியாக அவர் தொடர்ந்து தன்னுடைய செயல்பாட்டில் காட்டிக் கொண்டிருக்கிறார். சினிமா துறையிலிருந்து வந்தாலும் கூட சினிமா துறையினுடைய விளம்பரத்தை மட்டுமே வைத்து நாம் அவரை எடை போட முடியாது. விஜய் அவர்கள் இனிமேல் அவர் அரசியலில் மாநாடு நடத்தி தீவிரமாக அவர் வெளியே வரும் பொழுது ஒவ்வொரு நிகழ்விலும் தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கு. அப்படி நிலைப்பாட்டை எடுக்கும் பொழுது இதுவரைக்கும் அவர் பொதுவான நபராகவே வலம் வந்தவர் இப்போது யாரை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறார், யாருக்கு ஆதரவாக அவர் நிற்கப் போகிறார் என்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் எழுகிறது. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களை வைத்து பிஜேபி போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் களம் பதிப்பதற்கு அவரை பயன்படுத்துவதாக பல செய்திகளும் இருக்கிறது. ஆக இவைகள் எல்லாமே ஒரு பக்கம் ஊகங்களாக இருந்தாலும் கூட அவருடைய இந்த மாநாடு அறிவிப்பு என்பது அவருடைய வருகையை நிரந்தரமான தீவிரமான செயல்பாடுகளை அவர் முன்னெடுப்பார் என்கிற அந்த உறுதித்தன்மையை நமக்கு கொடுக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலில் சாதிப்பாரா சறுக்குவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக அவர் வெற்றி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதித்தமிழர் கட்சி தெரிவித்துக் கொள்கிறது.
Audio Jungle. Audio Jungle.